அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். அனைவரும் நலமோடு வாழ வாழ்க வளமுடன் என உங்களை வாழ்த்தி வணங்குகிறேன். பொதுவாக திருமணம் என்பது உள்ளூரிலா உறவிலா என்பதை பற்றி சில சிறிய விதிமுறைகளை எளிமையாக உங்களுக்கு வழங்குகிறேன். நன்கு உணர்ந்து ஏற்கனவே ஜோதிட தொழில் செய்து வரும் அனைத்து உறவுகளுக்கும் இது நன்கு பழக்கப்பட்ட விதியாக இருக்கக்கூடும். வளரும் ஜோதிடர்களுக்கும் புதிய வரவுகளுக்கும் புதிய உறவுகளுக்கும் இந்த விதிகள் சென்று சேர்ந்தடைய வேண்டும். அவர்களுக்கு இது போன்ற காணொளிகள் கிடைப்பது அரிதாக இருக்கக்கூடும். அதனால் ஏற்கனவே இந்த விதிகள் அனைவருக்கும் தெரிந்திருந்தாலும் மீண்டும் மீண்டும் இது போன்ற காணொளிகள் வலைதளத்தில் உலா வர வேண்டியது அவசியமாகிறது. பொதுவாக உறவில் அல்லது உள்ளூரில் திருமணம் நடைவதற்கு என்னென்ன விதிமுறைகள் உள்ளது என்பதை பற்றி மிக எளிமையாக புரியும்படி பார்க்கலாம். லக்கணாதிபதி 5ஆம் இடத்தில் நின்று 7ஆம் இடத்ததிபதி 11ஆம் இடத்தில் நின்றால் அவர்களுக்கு உள்ளூரில் உறவில் திருமணம் அமையும். லக்கணாதிபதி போய் 5ஆம் இடத்தில் நின்றால் அது 7ஆம் இடத்திற்கு விருப்பம் என்று அர்த்தம். 7ஆம் இடத்ததிபதி லக்கணத்திற்கு 11ஆம் இடத்தில் நின்றால் அது லக்கணாதிபதிக்கு விருப்பம் என்று பொருள். எனவே விருப்பப்பட்டு உறவில் அவர்களுக்கு திருமணம் நடக்கக்கூடும். அது காந்தர்வ திருமணமாகவும் இருக்கலாம். இன்னொரு உதாரணம், அதாவது லக்கணாதிபதி லக்கணத்தில் நின்று 7ஆம் இடத்ததிபதி ஏதேனும் ஒரு கேந்திரங்களில் நின்றால் அவர்களுக்கும் உள்ளூரில் உறவில் திருமணம் நடக்கும். எடுத்துக்காட்டு, மீன லக்கணம், லக்கணத்தில் லக்னாதிபதி குரு, 7ஆம் இடத்ததிபதி புதன் மிதுனம் கன்னி தனுசில் நிற்பது. இவ்வாறு நின்றாலும் அவர்களுக்கு நான் சொன்ன விதிப்படி உறவில் திருமணம் அமையும்.
இன்னொரு எடுத்துக்காட்டு, லக்கணம் மிதுன லக்கணம், லக்கணாதிபதி புதன் 10ஆம் இடம் மீனத்தில், 7ஆம் இடத்ததிபதி குரு கன்னியில் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை மிதுனம் தனுசுக்கும் நடக்கலாம், தவறில்லை. எனவே லக்கணாதிபதியும் 7ஆம் இடத்ததிபதியும் கேந்திர வீடுகளில் பரிவர்த்தனை பெறுவது என்பது உறவில் உள்ளூரில் திருமணம் அமையும் வாய்ப்பை கொடுக்கும். இன்னொரு உதாரணம், துலா லக்கணம், லக்கணத்திற்கு 7ஆம் இடத்ததிபதி செவ்வாயும் 10ஆம் இடத்ததிபதி சந்திரனும் பரிவர்த்தனை. இந்த 7ஆம் இடம் 10ஆம் இடம் பரிவர்த்தனையும் 7ஆம் இடம் 4ஆம் இடம் பரிவர்த்தனையும் உறவில் உள்ளூரில் திருமணத்தை கொடுக்கும். அடுத்தாற்போல லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் லக்கணாதிபதி நின்று 7ஆம் இட அதிபதியும் அவருடன் இணைந்து லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் நின்றால் அவர்களுக்கும் உறவில் உள்ளூரில் திருமணம் அமையும். 5ஆம் இடத்தில் லக்கணாதிபதியும் 7ஆம் இடத்ததிபதியும் கூடி நிற்பது என்பது லக்கணத்திற்கு அது 5ஆம் பாவகம் விருப்பம், 7ஆம் இடத்திற்கும் அது விருப்பம், 11ஆம் பாவகமாக வரும். எனவே இருவருக்கும் விருப்பப்பட்டு பெற்றோர்கள் சம்மதத்துடன் உள்ளூரில் உறவில் திருமணம் அமையும். லக்கணாதிபதி 7ஆம் அதிபதி கேந்திர வீடுகளில் பரிவர்த்தனை பெறுவதால் பெரும்பாலும் உள்ளூரில் அல்லது சுற்று வட்டாரத்தில் பக்கம் பக்கம் கிராமங்களில் திருமணம் நடைபெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நான் சொன்ன இந்த பரிவர்த்தனைகளில், நான் சொன்ன அனைத்து பரிவர்த்தனைகளிலும் அல்லது விருப்ப திருமணங்களுக்கும் உறவு திருமணங்களுக்கும் ஒரு முக்கியமான ஒரு காரணகர்த்தாவாக சந்திரனும் புதனும் இருப்பார்கள். 11ஆம் இடத்தில் நின்றாலும் சரி, பரிவர்த்தனை தொடர்பு இருந்தாலும் சரி, அந்த பரிவர்த்தனையில் மாதுர்காரகன் சந்திரனும் மாமன்காரகன் புதனும், மனோகாரகன் சந்திரனும் காதல்காரகன் புதனும் தொடர்பில்லாமல் இந்த விதிமுறைகள் செயல்பாட்டுக்கு வருவது என்பது கடினம். சந்திரன் என்பது உறவு முறையை குறிக்கும், உள்ளூரை குறிக்கும், கிராம பொதுமக்களை குறிக்கும். புதன் என்பது காதலை குறிக்கும், மாமன் மைத்துனர்களை குறிக்கும். எனவே இந்த பரிவர்த்தனையில் சந்திரனும் புதனும் ஏதேனும் ஒரு வகையில் சார தொடர்பிலோ கிரக தொடர்பிலோ இணைவு நிச்சயமாக இருந்தால்தான் இந்த விதிமுறைகள் பொருந்தும். இதனை நாம் உற்று நோக்கி பார்த்து பலன் சொல்ல வேண்டியது அவசியமாகிறது. நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் செய்க, சப்ஸ்கிரைப் செய்க, மற்றவர்களுக்கு பகிர்க. அடுத்த காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.